ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று நம்ம பார்க்க போகிறது என்னென்னாக்கா, அதாவது தைப்பூச திருவிழாவை வந்து நம்ம எல்லாருமே ரொம்ப சூப்பராக கொண்டாடணும். ஏன்னாக்க முருகனை கொண்டாட வேண்டிய நாள்னு அன்றைக்கி கொண்டாடணும். இதில் வந்து அந்த எடப்பாடி மக்கள் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது தான் இந்த பதிவு மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். அவங்க வந்து அந்த அதாவது அந்த பாலசுப்ரமணியம் கோயிலில் என்ன செஞ்சுருக்காங்கன்னாக்க, அவர் வந்து அவனை முருகப்பெருமாளுக்கு வந்து நம்மளுடைய மருமகன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படி சொன்னாங்க மருமகன் சொன்னாங்கன்னா, அதாவது அவங்க வந்து தன்னோட இன பெண்ணை வந்து அவர் கல்யாணம் செஞ்சுக்கிட்டாங்க. வள்ளி வந்து ஒரு குறவர் இன பெண்ணுன்னு சொல்லுவாங்க. அதனால வள்ளியை கல்யாணம் பண்ணியிருந்தா அந்த குறவர் இன மக்கள்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, அவர் வந்து எங்களுக்கு மருமகனாக போயிட்டார் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானுக்கு அந்த மக்கள்லாம் வந்து தேன், தினை மாவு, மா, பலா, வாழை நிறைய பொருட்களால் சீர்வரிசை எடுத்துக்கொண்டு அந்த கோயிலுக்கு போய் அவரை வந்து தரிசித்து வந்திருக்காங்க. அதாவது உலகம் முழுவதுமே வந்து எல்லாருமே தைப்பூச திருவிழாவுக்கு முருகனை வந்து நம்ம வந்து ரொம்ப விமர்சையாக, வெகு விமர்சையாக நம்ம கொண்டாடணும். அந்த கொண்டாட்டம் வந்து எங்குமே நடந்துச்சு. அது மாதிரி அந்த அறுபடை வீடுகள்லையும் பல லட்சக்கணக்கான அறுபடை வீடுனாவே கூட்டம் நிறைய இருக்கும். அந்த அறுபடை வீடுகள்லையும் பக்தர்கள் வந்து ரொம்ப அதிக அளவுக்கு அதிகமான கூட்டம். நம்ம எல்லா டிவியில் எல்லாத்துலேயும் நியூஸ்லாம் பார்க்குறோம். அவ்வளோ ஒரு கூட்டம். சாதாரண நம்ம ஊர் கோயில்களிலே உள்ளார நுழைய முடியல, அந்த அளவுக்கு கூட்டமாக இருந்துச்சு. இதில் பாத யாத்திரை தை எல்லாம் செஞ்சாங்க. என்னென்ன முடியுமோ அன்னதானம் போடுறது, தண்ணீர் பந்தல் எல்லாம் செஞ்சு மக்களை வந்து அவங்க வந்து கோயிலுக்கு போகிறவங்களுக்கெல்லாம் அதாவது பாத யாத்திரை செஞ்சுறவங்களுக்கெல்லாம் நல்லா பசியார அவங்களுக்கு தண்ணியெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கையில் தேரோட்டம் வந்து ஒரு சில கோயில்களில் வந்து தேரோட்டம் வந்து செஞ்சாங்க. அதாவது இந்த மாதிரியெல்லாம் இது ரெகுலராக நம்ம கேள்விப்படுறது. அந்த எடப்பாடி மக்கள் மாத்திரம் முருகப்பெருமானை வந்து தன்னுடைய அதாவது வள்ளி தாயாருக்கு வந்து வள்ளி தாயாருக்கும் முருகப்பெருமானுக்கும் அந்த மக்கள் வந்து 30 தட்டுகளில் 30 தட்டில் வந்து சீர்வரிசை போய் கொண்டு போய் செஞ்சுருக்காங்க. அவரை வந்து முருகப்பெருமானை வந்து தன் மருமகன், ஏன்னா தான் இனத்தை சேர்ந்தவங்க அவங்கங்கிறதுனால அவங்கள மருமகனாக ஏற்றுக்கிட்டு அவங்க செஞ்சது வந்து ஒரு அழகான ஒரு செயலாக தான் இருந்துச்சு. சீர்வரிசையெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு பெருந்திரளான மக்கள் அங்கே வந்து அதாவது அவங்களுடைய தனித்துவ பண்பாட்டு அடையாளமாக அவங்களுக்கு வந்து என்ன செய்கிறாங்க, காவல்காரர்களுக்கு வேல் கம்பையும் எடுத்து செஞ்சுருக்காங்க. முருக பெருமானை மாத்திரம் இல்லை, வள்ளியை தாயாரையும் அவங்க மனம் உருகி வழிபட்டது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு செயல். நம்ம வந்து இந்த இது வந்து எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அதனால தான் இந்த பதிவு. ரொம்பவே இந்த மாதிரி செயலை முருகப்பெருமானை வந்து நம்ம வந்து அப்பனே முருகா அப்படின்னு தான் வேண்டிக்கிட்டு இருக்கோம். மருமகனாக ஏற்று அவங்களுக்கு சீர்வரிசையெல்லாம் செஞ்சு அதெல்லாம் ஒரு நல்ல சீர்க்கக்கூடிய சிலிர்க்கக்கூடிய ஒரு செயல் தான். அவங்கள வந்து முருகன் மேலே அவ்வளோ ஒரு பக்தி. அதாவது இப்போ அதாவது என்னென்னமோ ட்ரெண்டிங் போடுறாங்க. இப்போ வந்து எப்போதுமே அதாவது என்ன சொல்லுவாங்க, சுக்குக்கு மிஞ்சிய மருந்து கிடையாது, சுப்பிரமணியருக்கு இது மிஞ்சிய தெய்வமும் இல்லைன்பாங்க. அது மாதிரி அவர் தான் இப்போதைக்கு ட்ரெண்டிங் கடவுளாக இருக்கிறார். முருகன்னாவே எல்லாருக்கும் உயிர். அப்படி கொண்டாடின இந்த எடப்பாடி மக்களை வந்து நம்ம வரவேற்போம். இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னு தான் இந்த பதிவு போட்டேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்கும் இதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.